Hello all, welcome to Velan Thunai channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். நாம் எல்லாருமே எதிர்பார்த்த ஆண்டிற்கு ஒரு முறை வருகின்ற மகா கந்த சஷ்டி விரதம் இன்றைக்கி ஆரம்பிக்குது. நம்ம கந்த பெருமானை மனதார வழிபாடு செய்தோன்னா இந்த சஷ்டி திதியில் இந்த 7 நாட்களுமே நம்ம முழுமையாக விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு எந்த கஷ்டம் இருக்கோ, அதாவது கடன் நிறைய இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது பிரச்சனை, குழந்தை இல்லாமல் இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே இந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அடுத்த ஆண்டு மகா கந்த சஷ்டி விரதம் வர்றதுக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். முருகப்பெருமான் நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு நம்ம கேட்குறத விட அதிகமாக கொடுக்கக்கூடிய கடவுள் தான். சோதனைகள் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதே போல் தாங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கேட்டதை விட அதிகமாக கொடுக்கக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். எங்களால் சாப்பிடாம இருக்க முடியாது, வெறும் பால் பழம் மட்டும் எடுத்துகிட்டு இருக்க முடியாது, இல்லை எல்லோரும் மிளகு தண்ணி இது போல் எடுத்துகிட்டு இருக்காங்க, இது எதுவுமே உங்களால் முடியலைனாலும் பிரச்சனையே இல்லை. உங்களுடைய சாப்பாடை நீங்கள் வேளை வேளைக்கு எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு நாளைக்கு 3 முறை காலை, மதியம், மாலை இந்த 3 நேரத்துலேயும் உங்களுக்கு முருகப்பெருமானின் நாமங்கள் என்ன தெரியுமோ அதை பாராயணம் பண்ணுங்கள். காலையில், மாலையில், அதே போல் மதியம் 3 வேளையுமே நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். உங்கள் மனசில் ஏதாவது முருகா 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 சொல்லிகிட்டே இருந்தாலும் பரவாயில்ல, இது போல் நீங்கள் தொடர்ந்து இந்த 7 நாட்களுக்கு முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி முருகப்பெருமானின் நாமங்களை சொன்னாலே போதும். நீங்கள் சாப்பிடாம இருங்க, இல்லை சாப்பிட்டு இருங்க, உங்கள் உடல்நிலை எப்படி இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் முருகப்பெருமானை மனசில் நினச்சிட்டு அவருடைய நாமங்களை சொன்னாலே போதும், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். நிறைய பேர் குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக விரதம் மேற்கொள்வாங்க, இல்லை திருமணம் ஆகலை, கடன் பிரச்சனை எதுவாக இருக்குமோ உங்களுக்கு எதுவாக இருந்தாலுமே நிச்சயமாக இந்த ஆண்டு நீங்கள் முழுமையாக மனதார இந்த சஷ்டி 7 நாட்களும் நீங்கள் மனதார முருகப்பெருமானை வழிபாடு செய்தாலே போதும். அப்படி உங்களால் 7 நாள் இருக்க முடியலன்றவங்க ஒரே ஒரு நாள் சூரசம்ஹாரம் வருது இல்லைங்களா, அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் இருந்தால் போதும். 27ஆம் தேதி அன்னைக்கு காலையில் ஆரம்பித்து நீங்கள் அடுத்த நாள் திருக்கல்யாணம் வர வரைக்கும் உங்களால் இருக்க முடியும் அப்படின்றவங்க நிச்சயமாக நீங்கள் அன்னைக்கு தொடங்கி சூரசம்ஹாரம் அன்னைக்கு காலையில் தொடங்கி அடுத்த நாள் திருக்கல்யாணம் வரைக்கும் இருந்து உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யலாம். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் எதுவோ நிச்சயமாக நிறைவேறும். தினமும் நீங்கள் வீட்லேயும் வழிபாடு செய்துட்டு கோவிலுக்கும் போயிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். முதல் நாள் சில பேர் கையில் காப்பு மஞ்சள் கயிறு கட்டிட்டு ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் அப்படியே ஆரம்பிக்கலாம். கடைசியில் நீங்கள் விரதத்தை முடிக்கும் பொழுது முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யணும். ஹலோ.